இடி அதிகாரி அடித்தது இங்கே ஆரம்பம் தமிழ்நாட்டில், மற்ற ஸ்டேட்டில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. எல்லா குற்றத்துக்கும் தமிழ்நாடு வழிகாட்டியாக இருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். வட இந்தியாவை சேர்ந்தவர் தானே Modi. எங்கே முக்கியத்துவம் கொடுக்கணும் அடையாளம் தெரிஞ்சுட்டு தான் அந்த செங்கோல் கொண்டு வச்சது. இங்கே உள்ள ஆதியங்களை கூட்டும்போது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு அதோட முடிஞ்சு வச்சு. எப்போ பார்த்தாலும் தமிழ்நாடே அவங்க பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஜெமினி மேம்பாலம் தெரியுமா மெட்ராஸில்?
தெரியும்.
கலைஞர் கட்டுன்னு சொல்லுவாங்க. அவரே சிமெண்ட் குழைச்சாரா? அவருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது அப்படி தானே வருது. Modi பிரதிஷ்டை பண்ணார்னா அவரே மந்திரம் சொல்லி வச்சு அதெல்லாம் பண்ணுவார்னு நம்ம இப்படி எதிர்பார்க்க வேண்டிய தேவையில்லை. வேற வேற கருத்துக்கள் சொல்லுவதுங்கிறது மற்ற மதங்களில் கிடையாது. அங்கே ஒரு கட்டுப்பாடு இருக்குது. இந்து மதம் சுதந்திரமான மதம். அதனால நம்ம யாரையும் கேட்க முடியாது, யார் வேணால் என்ன. ஆனால் லட்சியம் பண்ணாமல் போகலாம். நீங்கள் பேசுகிற தர்ம விரோதமாக இருந்தால் உங்கள்கிட்ட நான் சண்டை போடுறதை விட உங்களை லட்சியம் பண்ணாமல் போகலாம். அதுதான் இந்து மதம்.
கோவில் வாசல்ல நின்னுதான் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் சாமியை கும்பிடணும். அவங்க அதை மீறி கோவிலுக்குள்ள போகணும்னு நினைச்சா அவங்கள அடிச்சே கொன்றிருக்காங்க. இந்த மாதிரியான வீடியோக்கள் நம்ம பார்த்திருக்கோம்.
அது ரொம்ப ரேராக எங்கேயோ ஒன்று தவறு நடந்திருக்கும். அது
சுதந்திரத்தை வச்சு நம்ம அடிச்சே கொல்றது அப்படின்றதும் சுதந்திரமா?
சுதந்திர இல்லை அந்த மாதிரி தவறுகள் எல்லா தரப்புலையும் இருக்கும். எல்லாருமே அங்கங்கே எமோஷன் ஆகி தவறு செய்வது உண்டு. அதை அடையாளமாக வச்சு இவங்க பூரா அப்படிதான் சொல்ல முடியாது.
இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்காங்க அப்படின்றதுக்காக மட்டும் இது இந்துக்களுக்கான நாடுன்னு சொல்ல முடியாதுல்ல.
அதுதான் தப்பு பண்ணியிருக்காங்கிற. சுதந்திரத்தும் போது தப்பு பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லி பாகிஸ்தான் வாங்கியிருக்காங்க? இது இந்துன்னு சொல்ல வேண்டியதானே. சொல்லியிருந்தா இன்னைக்கு இதில் பிரச்சனையே வந்திருக்காது.
சொல்லியிருந்தா இங்க இருக்க இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாரையும் துரத்தி விட்டுருப்போம்.
பிரச்சனையே வந்திருக்காது. இல்லை ஐயோ துரத்த வேண்டாம், சொல்றதை கேளுங்க ஒரு நிமிஷம் இருங்க.
அப்படிதான் சார் பண்ணிருப்போம்.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!
சன்லேண்ட்ல சமைச்சா
சக்தி தானா வரும்.
இல்ல, இப்ப ayothi யில ramar kovil திறக்க போறாங்க. அங்க ராமருக்கு என்ன மாதிரி சார் வைப்பாங்க?
ஆமாம்,
நாமம் போடுவாங்களா எப்படி?
இருக்காது, ரெண்டும் இருக்காது. அந்த ஊர்லேன்னு ஒரு சம்பிரதாயம் உண்டு. நார்த் இந்தியாவிலே நாமத்தை பார்க்க முடியாதுங்க. நீங்கள் இன்னொரு ஸ்டேட்டுக்கு போய் பாருங்கள்,
ஏன்னா இப்ப ராமர்னு போட்டு நம்ம கூகுள் பண்ணாலே நாமம் போட்ட மாதிரி தான் சார்.
சந்தானம் தான் வரும். இவங்க பண்ணுவாங்க, சந்தானம் தான் இருக்கும். வெறும் சாதாரண சந்தானம் தான் அது. கோபிச்சந்தனம் குருவாயூரே வச்சுங்களேன், கோபிச்சந்தனம் அவங்களுக்கு மெயின். இந்த நாமங்கள்லாம் மெயின் இல்லை. அதுவும் இல்லாமல் ayothi யை பொறுத்தவரைக்கும் நார்த் இந்தியா குருக்கள் பூஜாரிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க ஒரு வழிமுறை வச்சுருப்பாங்கல்ல, அந்த அடிப்படையில் தான் போகுமே தவிர நம்ம நினைக்கிற அடிப்படையில் அங்கே போகாது. அதுவும் இல்லாமல் ayothi யிலேயே பிறந்து வளர்ந்த ராமபக்தி உள்ளவர்கள், விஷ்ணு பக்தி உள்ளவர் இருப்பாங்களே, அங்கேயும் கோவில் இருக்குமே ஏற்கனவே, ramar கோவிலை தவிர எத்தனையோ பெருமா கோவில் இருக்குமே, அவங்கெல்லாம் என்ன வழிபாடு இருக்கோ அந்த முறையில் தான் போகுது. தமிழ்நாட்டை கேட்டு நடக்காது.
அப்ப இங்க தமிழ்நாட்டுல தான் நாமம் அப்படின்ற ஒரு கல்ச்சரே கொண்டு வந்தாங்க.
ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தி. இது தென்கலை வடகலை ஐயங்கார் இதெல்லாம் ஜாஸ்தியாகி இதோட வாசனைங்க பக்கத்தில் திருப்பதியே ஆந்திரா தான் சொல்லுவோம்.
ஆந்திராலையும் இருக்கே சார்.
ஆனால் இந்த தாக்கம் ரொம்ப ஜாஸ்தி. இடி அதிகாரி அடித்தது இங்கே ஆரம்பம் தமிழ்நாட்டில், மற்ற ஸ்டேட்டில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
எல்லா குற்றத்துக்கும் தமிழ்நாடு வழிகாட்டியாக இருக்குன்னு தான் சொல்ல வேண்டும்.
குற்றத்துக்கு தமிழ்நாடு வழிகாட்டியா இருக்கா?
ஆமாம், இடி அதிகாரி அடித்தது இங்கே செந்தில் பாலாஜி அடிச்சால இல்லை இல்லை, இப்போ இங்கே என்ன அடையாளம்?
வட இந்தியால நடக்காத பிரச்சனைகளா சார் இங்க நடந்துருச்சு.
இடி அதிகாரியை அடித்தது முதல்ல எங்கே? தமிழ்நாடு. இதனுடைய தொத்து வியாதி நார்த் இந்தியாவில் இருக்கு. போ அந்த மாதிரி சில தவறுகளுக்கு நம்மளே வழிகாட்டியாக இருக்கும்.
ஏன்னா வருகிற 22ஆம் தேதி ramar kovil திறப்பு விழா இருக்கு. ஸோ இப்ப இங்க தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னும் போது இங்க தொடங்கி வைக்கிற பிரச்சனை தானே சார் அங்க வட இந்தியாவுல பிரதிபலிக்குதுன்னு சொன்னீங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய அந்த நாமம் பிரச்சனை, இங்க இருக்கக்கூடிய வடகலை தென்கலை பிரச்சனை அங்க வரைக்கும் பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கா?
இது அங்கே பாதிக்காது. ஏன்னா Modi ரொம்ப தெளிவாக இருக்கார். எந்தெந்த ஸ்டேட்டுக்கு என்னென்ன இம்பார்ட்டண்ட்டு, அங்கே என்ன பழக்க வழக்கங்கள் இருக்குங்கிறதுல ரொம்ப ஈடுபாடு. அவர் வட இந்தியாவை சேர்ந்தவர் தானே Modi, குஜராத்தை சேர்ந்தவர். எங்கே முக்கியத்துவம் கொடுக்கணும் அடையாளம் தெரிஞ்சுட்டு தான் அந்த செங்கோல் கொண்டு வச்சது. இங்கே உள்ள ஆதியங்களை கூட்டும்போது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு அதோட முடிஞ்சு வச்சு. எப்போ பார்த்தாலும் தமிழ்நாடே அவங்க பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அப்புறம் அங்கே ஒரு பூரி சங்கராச்சாரியார் நினைக்கிறேன், Modi கையால் பிரதிஷ்டை பண்ணால் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இந்து மதத்துக்குள்ளே உண்டான வக்கரங்கள்னு சொல்கிறேன்.
நீங்க என்ன சார் சொல்றீங்க? பிரதமர் அவர்கள் போயிட்டு ramar சிலையை பிரதிஷ்டம் பண்றதுல உங்களுக்கு உடன்பாடு இருக்கா?
இது வரைக்கும் பிரதிஷ்டை பண்ணலை. இப்படி ஒரு காட்சி காமிச்சாங்க. அதாவது ஜெமினி மேம்பாலம் தெரியுமா மெட்ராஸில்?
தெரியும்.
கலைஞர் கட்டுன்னு சொல்லுவாங்க. அவரே சிமெண்ட் குழைச்சாரா? அவருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது அப்படி தானே வருது. இதுவும் அப்படி தான் வரும். Modi பிரதிஷ்டை பண்ணார்னா அவரே மந்திரம் சொல்லி வச்சு அதெல்லாம் பண்ணுவார்னு நம்ம இப்படி எதிர்பார்க்க வேண்டிய தேவையில்லை. பல இடங்கள் அப்படி தானே.
இல்ல, ஒருவேளை பிரதமர் இந்தியாவினுடைய பிரதமர் அப்படின்ற ஒரு பொறுப்புக்காக, அவருடைய பதவிக்காக ஒரு மரியாதை நிமித்தமா அவர் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல சார்? அவர் கையால் எடுத்து
அது அது எந்த அளவுக்குன்னு இருக்குது. அங்கே உள்ளே கொண்டு போய் ஒரு குருக்கள் கையில் கூட கொடுக்கலாம்ல, அதுவும் நடக்கலாம்ல.
சரி வைக்கலாமா வைக்க கூடாதா இப்ப பிரதமர் அவர்கள்?
அவரே கொண்டு போய் யார் பூஜை அவங்கள்ட்டே கொடுக்கலாம்ல அவர், அதுவும் வாய்ப்பு இருக்குல்ல. அது முடியாத நிலைமையில அதை பற்றி நாம் சொல்கிறது சரியில்லை. சங்கராச்சாரிய பூரி சங்கராச்சாரியர் பேசுறதெல்லாம் அதைத்தான் சொல்கிறேன். இந்து மதத்தில் சுதந்திரம், யார் வேணால் எதை வேணால் பேசலாம். இந்த மாதிரி மதத்துக்குள்ளேயே வேறு வேறு கருத்துக்கள் சொல்லுவதுங்கிறது மற்ற மதங்களில் கிடையாது. அங்கே ஒரு கட்டுப்பாடு இருக்குது. இந்து மதம் சுதந்திரமான மதம். அதனால நம்ம யாரையும் கேட்க முடியாது, யார் வேணால் என்ன. ஆனால் லட்சியம் பண்ணாமல் போகலாம். நீங்கள் பேசுகிற தர்ம விரோதமாக இருந்தால் உங்கள்கிட்ட நான் சண்டை போடுறதை விட உங்களை லட்சியம் பண்ணாமல் போகலாம். அதுதான் இந்து மதம். மற்றது அப்படி இருக்காது. ஏன் பேசுன்னு சண்டைக்கு வரும். இந்து மதத்தில் சுதந்திரம் இருக்குது, அதனால் அவர் பாட்டில் பேசுகிறாரு, அதை லட்சியம் பண்ண வேண்டிய தேவையில்லை.
அப்ப ஏன் இந்த எதிர்ப்புகள் வருது?
அதான் சுதந்திரம்ங்கிறது. இந்து மத சுதந்திரம்ங்கிறது நினைத்ததை பேசுவது. கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்களே, மற்ற மதத்தில் பேச முடியும் சொல்லுங்கள்? தீக்காலாம் பேசுகிறாங்க, கடவுள் இல்லவே இல்லை. அதில் மதிவதனின்னு ஒரு அம்மா, அவங்களும் நானும் ஒரே டிபேட்டுக்கு போயிருக்கோம். கடவுள் இல்லைன்னு தானே சொன்னார் பெரியார், இந்த மத கடவுள் இல்லைன்னு சொல்லேன். ஆனால் கடவுள் இல்லைங்கிற பேரில் செருப்பு மாலை போடுறது ராமனுக்கு தான், அல்லாவுக்கு போடலை.
கிறிஸ்துவுக்கு போட்டல. அப்போ கேவலப்பட்டது பூரா எங்கே? இந்து மதத்தை தானே.
எந்த இடத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கோ அந்த இடத்துல தானே சார் கிரிட்டிசைஸ் பண்றாங்க.
அங்கே ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு சொல்லிங்களாங்க கிறிஸ்துவ மதத்தில்?
இருக்கு சார். ஆனா பெருமளவுல எங்க இருக்குன்றத பார்த்து தானே அவங்க சொல்றாங்க.
வெளிப்பட அதுதான் மத கட்டுப்பாடுன்னு பேர். அவங்க பேச மாட்டாங்க. இப்போது பைபிளை ஒருத்தர் நம்பலைன்னா அதை வெளியில் பேச முடியாதவர். அவர் விருப்பம் இல்லைன்னா சர்ச்சுக்கு போகாமல் இருக்கலாம். அது கூட ரொம்ப காலம் போகாமல் இருக்க முடியாது. இன்னும் நல்ல முக்கியமாக பாருங்கள், 3 மதத்துக்குள்ள வித்தியாசம். இந்து மதத்தில் என்னை வச்சு கல்யாணம் பண்ண கட்டாயம் இல்லை. நீங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணலாம், கோவிலில் மாலை மாற்றிக்கலாம், எங்கே வேணால் குடியிருக்கலாம், எப்படி வேணால் போகலாம், உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. அதே ஒரு வீட்டில் டெத்துன்னா அங்கேயும் ஐயர் கூப்பிட வேண்டிய தேவையில்லை. நீங்கள் பாட்டில் காட்டில் புக் பண்ணலாம், கொண்டு போய் வைக்கலாம், போடலாம். இது மற்ற மதத்தில் கிடையவே கிடையாது. உங்கள் கல்யாணத்தை ஒரு ஆதரவோடு நடக்குமானால் அந்த சர்ச்சினுடைய கேராப்பில் பாதிரியார் தான் நடத்த முடியும். மரணம் வந்தால் அந்த பாதிரியாருக்குன்னு ஒரு கல்லறை வச்சுருப்பாங்க, அங்கே தான் கொண்டு வைக்க முடியும். அந்த பாதிரியாருடைய துணை இல்லாமல் சாவும் கிடையாது, கல்யாணமும் கிடையாது. தசம பாகம்ங்கிற முறையில் வருமானத்தில் 10% கொடுத்து தான் ஆகணும். இந்து மதத்தில் இருக்கா? உங்கள் வருமானத்தில் 10% எங்களுக்கு கொடுத்தீங்களா? கோவிலில் பூசாரி கேட்டாரா சம்பளத்தில் 10% கொடுத்தியான்னு? அந்த மாதிரியும் உண்டு. இமாமுடைய துணை இல்லாமல், ஜமாத்துடைய துணை இல்லாமல் கல்யாணமும் ஒன்றும் நடக்காது. அப்போ அது ரெண்டு என்னென்னா ஒரு கம்பெனி மாதிரி கட்டுப்பாட்டில் இருக்குது. இது சுதந்திரம். நீ என் கோவிலுக்கு வந்தேன்னு கேட்கல, ஏன் கோவில்னு கேட்கல,
அததான் நான் கேட்கிறேன். இந்து மதத்துல இவ்ளோ சுதந்திரம் இருக்கு. பிரதமர் Modi போய் அந்த சிலைய பிரதிஷ்டை பண்றதுல என்ன இருக்கு?
இப்போ பண்ண போகிறாரு இல்லையான்னு தெரியாத நிலையில நம்ம பேச முடியாதுங்கிற. அவர் கொண்டு போகிற மாதிரி காட்சி காமிச்சார். தொடர்ந்து என்ன நடக்குமோ தெரியல,
இல்ல பண்ண போறாரா இல்லையா அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம வர வேண்டாம் சார்.
தெரியாது. வைக்கலாமே, தாராளமாக பண்ணலாமே.
அவர்தான் பிரதிஷ்டை பண்ண போறாருன்னு சொல்லிட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
பண்ணினா அது கூட கொஸ்டின் பண்ண வேண்டிய விஷயமே இல்லை. ஏன்னா இங்கே ராஜராஜ சோழங்கள்லாம் இங்கே சிவன் கோயில் கட்டிருக்காங்க தமிழ்நாடு பூரா. இன்னும் கூட தஞ்சாவூர் பெரியவங்க ராஜா சோழன் கட்டினா தானே. அப்போ சோழன் அங்கே எவ்வளோ தூரம் ஈடுபட்டாங்கிறது நமக்கு அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. அவரே கொண்டு போய் வச்சதா, அவரே கும்பாபிஷேகம் அதெல்லாம் தெரியாது. ஆனால் சோழன் கட்டினதும் இருக்கு இல்லையா, பின்னால் ramar kovil modi கட்டினதும் வரப்போம், அவ்வளோதான். அப்புறம் வச்சாலும் தப்பு இல்லை. ஏன்னா தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் வித்தியாசம் இருக்குது. தென்னிந்தியாவில் அதுவும் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் வித்தியாசம் இருக்குது. தமிழ்நாட்டில் அந்த சுவாமி மூர்த்தியை வந்து எல்லாரும் தொடுவது கிடையாது, ஒரு எல்லை வச்சுருக்கோம். நார்த் இந்தியாவில் அந்த ஊர் வழக்கப்படி சம்பிரதாயப்படி யார் வேண்டுமானாலும் தெய்வத்தை தொட்டு வழிபட்டு அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணலாங்க. அங்கே கூட என்ன வச்சுருக்காங்கன்னா, அந்த குருக்கள் பூஜை பண்ண வர்றாருல, இப்போ காசின்னு வச்சுங்க, காசி விஸ்வநாத சுவாமி கோயில், யார் வேணால் போகலாம், தொடலாம், தண்ணி ஊற்றலாம், பில் வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் அந்த மெயினான பூஜாரி வந்து அவருக்கு ஒரு காலம் இருக்குமில்ல, காலம்பரம் மத்தியானம் சாயங்காலம், அவர் வந்து ஒரு புண்ணியாவச்சனம் பண்ணி அங்கெல்லாம் சுத்தி கித்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணி அவர் ஆராதனை மட்டும் போவார். யார் வந்தாங்க தொட்டாங்க இதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி வாய்ப்பு கூட கிடையாது. தேசாச்சாரம்னு பேர். ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒரு சம்பிரதாயம் இருக்கும். இன்னும் கேரளாவில் போனீங்கன்னா இங்கேயாவது குருக்கள் தொட்டு கொடுக்குற விபூதி, கேரளாவில் தொட மாட்டாங்க, அப்படி வீசி எறிஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்கள தொட முடியாது. அவர் குளித்து ஜபம் பண்ணி அங்கே கடவுள்கிட்ட ஈரத்துண்டை கட்டி உட்காருக்காரு நம்பூதிரி. கேரளா கோவிலில் சந்தனத்தை வச்சு போடுவார்.
கையில் வந்து தொட்டு கொடுக்கறது கேரளாவில் கிடையாது. எல்லாம் எத்தனையோ வித்தியாசம்மா. இந்து மதத்தில் எத்தனையோ வெரைட்டி. அதே மாதிரி மோட்சம் அடைஞ்சவர்களும் எத்தனையோ வெரைட்டி. இப்படி தான் அவர்கள் நல்ல கதி அடையணும் கிடையாது. 63 நாயன்மார்கள், ஒவ்வொருத்தரும் ஒரு விதம். பெரிய புராணம் படிச்சிருங்களா? உங்கள் லைஃபுக்குள்ளே ஒரு தரம் படிங்க. அந்த 63 பேரும் எத்தனை விதமாக மோட்சத்தை அடைஞ்சாங்க. இப்போ இங்கே ஏற்றத்தாழ்வு இல்லை. இந்த 63 பேரையும் நம்ம சிலையாக கொண்டு வச்சுருக்கோம். 63 வருஷத்தில் நந்தனார் இல்லையா, அவரையும் நாங்கள் கொண்டாடுறோம். திருநீலகண்டர் கொசவன் அவரையும் கொண்டாடுறோம். யாழ்ப்பாணம் அவரையும் கொண்டாடுறோம். இந்த மாதிரி பல ஜாதிகள். பிராமண 63 3 நாள் இருப்பாங்க, அவ்வளோதான்.
இல்ல, எல்லா ஜாதியினரும் எல்லா கடவுள்களையும் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க, பக்தியோட தான் வழிபடுறாங்க.
இல்லை, இங்கேக்கும் அங்கேக்கும் வித்தியாசம் இருக்குங்கிற.
அதுதான் ramar கோயில் திறந்துட்டாங்க, கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்துல கோவிலுக்குள்ள பக்தர்கள் எல்லாருமே அனுமதிக்கப்படுவாங்களா?
எல்லாரும் போவாங்க, எல்லாரும் போகலாம்.
எல்லாருமே உள்ள கடவுள் கிட்ட வரைக்கும் அனுமதிக்கப்படுவாங்களா?
நார்த் இந்தியா சம்பிரதாயம் எல்லாரும் போகலாம், கடவுளை தொட்டு வணங்கலாம்.
எந்த சாதியினரா இருந்தாலும் யாரா இருந்தாலும்
எல்லா ஜாதி. நீங்கள் என்ன ஜாதியும் கேட்கவே இல்லையே. தமிழ்நாட்டிலேயே இங்கே இப்போ கபாலி கோயில் போகிறோம் வச்சுக்கோங்க, யாரும் உங்களை ஜாதி கேட்டாங்களா? கோவில் உள்ள மூர்த்தியை தொடக்கூடாது.
கோவிலுக்குள்ள இல்ல சார், கருவறைக்குள்ள விடுவாங்களா? அலோ பண்ணுவாங்களா?
கருவறைக்குள்ளே பிராமணன் போக முடியாது, அங்கே பிராமணன் உள்பட போக முடியாது. நம்ம கபாலி கோயிலில் அங்கே பூஜை பண்ணுறவர் மட்டும்தான் போக முடியும். பிராமணங்கிற கேராப்பில் யாரும் போய் கடவுளை தொட முடியாது. அங்கே எந்த ஜாதின்னு கேள்வி இல்லை. அங்கே அதே மாதிரி தான், எந்த ஜாதின்னு கேள்வி இல்லை. யார் வேணால் வாங்க, அங்கே தொடலாம், இங்கே தொடக்கூடாது.
ஏன்னா வட இந்தியாவுல தொடர்ந்து நம்ம ஒரு சில வீடியோக்கள் வைரல் ஆகுறத பார்த்திருப்போம். முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, போன வருஷம் கூட ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆச்சு. கோவில் வாசல்ல நின்னுதான் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் சாமியை கும்பிடணும், அவங்க அதை மீறி கோவிலுக்குள்ள போகணும்னு நினைச்சா அவங்களை அடிச்சே கொண்டிருக்காங்க. இந்த மாதிரியான வீடியோக்கள் நம்ம பார்த்திருப்போம்.
அது ரொம்ப ரேராக எங்கேயோ ஒன்று தவறு நடந்திருக்கும். அது அதான் இந்து மதத்தில் இந்த சுதந்திரம் இருக்கிறதுனால ஒவ்வொரு இடத்துல ஒரு நாள் நடக்குது ஒரு விபரீதமாக ஒன்று சுதந்திர.
எப்படி சார் இந்த சுதந்திரத்தை வச்சு நம்ம அடிச்சே கொல்றது அப்படின்றதும் சுதந்திரமா?
இல்லை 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 இல்லை, அது வந்து ரொம்ப மைனாரிட்டியான ஏதாவது ஒரு சம்பவத்தை அடிப்படையாக வச்சு இந்து மதம் பூரா அப்படியே கட்டமைக்காதீங்க.
இந்து மதம் பூரா அப்படின்னு நம்ம கட்டமைக்கல சார், இப்படிலாம் நடக்குதேன்னு உங்ககிட்ட கேக்குறேன்.
இருக்கும், அது தவறு. இல்லை இல்லை, அந்த மாதிரி தவறுகள் எல்லா தரப்புலையும் இருக்கும். எல்லாருமே அங்கங்கே எமோஷன் ஆகி தவறு செய்வது உண்டு. அதை அடையாளமாக வச்சு இவங்க பூரா அப்படி தான் சொல்ல முடியாது. அங்கே ஏன் அப்படி நடந்தது, அங்கே உள்ள பெரியவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கு ரியாக்ஷன் என்ன, அதெல்லாம் தொடர்ந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. நேற்றுக்கு அடித்தாங்கங்கிற ஒரு தகவல் வருது இல்லை, தொடர்ந்து அங்கே என்ன நடக்குது போய் விசாரிச்சாங்களா, ஏன் அடித்தாங்க, அங்கே உள்ள பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால் இந்து மதம் சுதந்திரமானது, பல இடத்துல பல விஷயங்கள் நடக்கும்னு சொல்ல வரேன்.
இல்ல, ஜனவரி 16ஆம் தேதியில இருந்தே ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப ramar கோயிலுக்கான அந்த ஒரு சடங்குகள் சம்பிரதாயங்கள் எல்லாத்தையுமே சனாதன விதிகளின்படி என்னென்ன முறைகள் பண்ணணுமோ அதை எல்லாத்தையுமே இந்த 7 நாளைக்கும் பண்ணி அதுக்கப்புறமா தான் 22ஆம் தேதி திறக்க போறாங்க கோவிலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சோ இது பண்றதுனால என்ன பலன் சார்?
எது பண்ணுறதுனால?
இந்த மாதிரியான சனாதன ரீதியான இந்த விஷயங்கள், இந்த பூஜைகள்லாம் பண்றதுனால.
இல்லை இல்லை, அது இந்து மத சம்பிரதாயம்னு ஒன்று இருக்குல்ல, காலங்காலமாக ஒரு வழிமுறை இருக்குது, அதை விடக்கூடாது. ஏற்கனவே அழிந்து போன இந்து மத அடையாளங்கள். இப்போது மற்ற மதங்களுக்கு மற்ற நாடுகள் இருக்குது, இந்துக்களுக்கு வேறு நாடு எது? அந்த ஒன்றையும் அழிச்சுட்டா என்ன பண்ணுறது?
இஸ்லாமியர்கள் இஸ்லாம் நாட்டுக்கு போகலாம், கிறிஸ்தவர்கள் இஸ்லாம் நாட்டுக்கு போகலாம், இந்துக்களுக்கு இருந்து ஒரு நாடு.
Sir sir India is a diversity கண்ட்ரின்னு தானே சார் நம்ம படிச்சிருப்போம்.
அதுவே தப்பு இல்லைங்க, இல்லைங்க, இல்லை இல்லை, அதுவே தப்பு.
எல்லா கலாச்சாரமும் சேர்ந்து எல்லா மதங்களும் சேர்ந்து தானே சார் இங்க இருக்காங்க.
முரண்பட்ட கருத்து எனக்கு இருக்குங்க. இந்துக்களோட சேர்ந்து வாழ முடியாதுங்கிறதுக்காக தான் தனி நாடு பிரிவினைவாதம் பண்ணி பாகிஸ்தான் வாங்கிறாங்கல்ல. ஒருத்தருக்கு ஒரு நாடை கொடுத்தாச்சுன்னா இது இந்து நாடு தானே அப்புறம் அதுதான் தப்பு.
இங்க எல்லாருமே இருக்காங்கல்ல சார். ஆனா
இல்லை இல்லை, இருக்கலாம்ங்கிறது வேற. இந்து நாடாக
இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்காங்க அப்படின்றதுக்காக மட்டும் இது இந்துக்களுக்கான நாடுன்னு சொல்ல முடியாதுல்ல.
அதுதான் தப்பு பண்ணியிருக்காங்கங்கிற. சுதந்திரத்தும் போது தப்பு பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லி பாகிஸ்தான் வாங்கியிருக்காங்க? இந்துக்களோட நாங்கள் தொடர்ந்து வாழ முடியாது, தனி நாடு வேணும் கேட்போம். அப்போ கூட வல்லபாய் படேல் சொன்னார்னு சொல்கிறாங்க. தனி நாடு கொடுக்கக்கூடாது, கொடுக்கறதா இருந்தால் எல்லா முஸ்லீமையும் போ சொல்லி பிரித்து கொடுங்க, எப்படி வேணுமோ பிரித்து கொடுங்க. அதையும் பண்ணலை நேரு. சரி, ஒரு பாதி பிரிச்சாச்சு, இன்னொரு பாதி இந்துக்கள் நாடு பண்ண வேண்டியதானே கேட்குறேன். என்ன உங்களுக்கு தடையாக இருந்தது? ஒரு சாராருக்கு ஒரு நாடை கொடுத்துட்ட, இது இந்து நாடு சொல்ல வேண்டியதானே சொல்லியிருந்தா இன்னைக்கு இதில் பிரச்சனையே வந்திருக்காது, பிரச்சனையே வந்திருக்காது.
சொல்லியிருந்தா இங்க இருக்க இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாரையும் துரத்தி விட்டுருப்போம்.
இல்லை இல்லை, ஐயா துரத்த வேண்டாம், சொல்கிறத கேளுங்க ஒரு நிமிஷம் இருங்க.
அப்படிதான் சார் பண்ணிருப்போம்.
பாகிஸ்தானில் இந்துக்கள் மைனாரிட்டியாக இருந்தாங்க, அவங்க தான் துரத்தினாங்க, அடித்து துரத்தினாங்க, மதம் எல்லாம் பண்ணாங்க. இந்துக்கு அப்படி பண்ண வேண்டாம், இந்துக்கள் சட்டத்துக்கு உள்பட்டு தான் நீங்கள் வாழணும், அவ்வளோதானே. அப்படி சொல்லி இருந்திருக்கலாமே. இப்போ அமெரிக்காவில் போகிறோம், எல்லா மதமும் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி இருக்கலாமேங்கிற. ஒருத்தரை வந்து தாஜா பண்ணுற மாதிரியே அரசாங்கம் போயிட்டே இருந்தானே பண்ணுறது. குடும்பத்தில் பங்கு வச்சோம், தம்பிக்காரன் பங்கு வாங்கிட்டு போயிட்டான், அண்ணங்கார வீட்டில் எனக்கும் பங்கு இருக்குன்னாக்கா
அப்ப இப்படி எடுத்துக்கலாமா? கோடிக்கணக்கான பக்தர்கள், கோடிக்கணக்கான தலைவர்கள் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, அதான் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இடமா ayothi ramar koil வந்து 22ஆம் தேதி திகழப்போகுது. இதை முன் வச்சு இந்துக்களினுடைய நாடா இந்தியாவை மாத்துறதுக்கான ஒரு திட்டம்.
அப்படி மாற்ற முடியாது. Modi பண்ணுறது இந்துக்கள் நாடாக மாற்றுறது இல்லை, பழமையான அடையாளங்கள் எங்களுடைய மீட்டெடுக்கிறது அப்படிங்கிற குறிக்கோள், அந்த அடிப்படையில் பண்ணுறாங்க.
சரிங்க சார், தொடர்ந்து பேசும் நேரத்திற்கு நன்றி.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!
சன்லேண்ட்ல சமைச்சா.
சக்தி தானா வரும்.